வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா இங்கே இந்த வீட்டில் தான் குடியிருக்காங்க. எங்கள் ஊரில் குடியிருக்காங்க. இந்த வீடு எப்படின்னு பாருங்கள். இந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்ப்பீங்க. நீங்களே வந்து ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா இருக்காங்க அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. உண்மையில் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து இப்போ எங்கள் அம்மா வீட்டை தான் காமிக்கிறேன். எங்கள் அம்மா வீடு எப்படி இருக்கு பாருங்கள். எல்லாம் மழை தண்ணி எல்லாம் இங்கே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா நீங்கள் பார்க்கட்டுன்னு தான் இந்த வீடியோ. வேறு நீங்கள் தப்பாக நீங்கள் இதை நினைக்க வேண்டாம். எங்கள் அம்மா இந்த வீட்டில் தான் குடியிருக்கிறாங்க. வீடு எப்படி ஒழுகிட்டு அப்படியே இருக்குது பாருங்க. இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தா ஒரு இதாக இருக்கும். ஆனால் இந்த வீடு ரிப்பேர் பார்க்குறக்கு இந்த வீட்டு வேலை செய்கிறதுக்கு 3 லட்சம் கேட்குறாங்க. நான் 3 லட்சம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மா இந்த வீட்டில் இருக்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நானும் வந்துட்டு வந்து தான் போகிறேன். அந்த வீடை பார்த்தா எனக்கே ரொம்ப அதான் எனக்கு அமௌண்ட் இல்லை. அமௌண்ட்டு ரெடி ஒரு பக்கம் வட்டிக்கு கேட்டுக்கிறேன். வட்டி ரெடி எல்லாம் பண்ணி என்ன ஒரு மாதத்தில் ரெடி பண்ணி கொடுக்கணும் எங்கள் அம்மாவுக்கு. அப்படி தான் நான் மனசார நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் எங்கள் அம்மா பெற்ற தாயை வந்து நம்ம கைவிட மாட்டேன், நான் கைவிட மாட்டேன். ஆனால் இப்போ என்னோட இந்த சூழ்நிலை அப்படி இருக்குது. அதனால தான் இந்த வந்து நான் இதை ரெடி பண்ணி கொடுக்கணும் என்னோட ஒரு ஆசை. நான் அதை ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அது வந்து என்னால் முடியும். என்னால் முடிஞ்சா நான் செய்வேன், கண்டிப்பாக செய்வேன். அந்த வீடு அவங்களுக்காக தான் அவங்க வந்து வீடியோ போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நான் வந்து இதெல்லாம் எங்கள் இந்த வீட்டில் தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தோம். பிறந்து இப்போ வீடை பார்த்தா ரொம்ப ஒரு ஓடு அப்படி தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. மழை பெஞ்சாலும் தண்ணி ஒழுகும், அது ஒழுகிட்டு தான் இருக்குது. எங்கள் அம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருமா, நான் எப்படியா ரெடி பண்ணி தர்றேன், எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொன்னேன். சரி ஐயா, நீ வந்து பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நானும் சீக்கிரம் ரெடி பண்ணி இப்போ 3 லட்சம் ரெடி பண்ணி ஒரு பக்கம் வட்டிக்கு கேட்டுக்கிறேன், ஒரு சீட்டு கேட்டுக்கிறேன், அதை தரேன்ட்டுருக்காங்க. அது என்ன இந்த மாதத்தில் அந்த பொங்கல் கழிச்சு இந்த வீட்டு வேலையை ஆரம்பிக்க போகிறேன். அதனால தான் இந்த வீட்டை வந்து நம்ம உங்களுக்கு வீடியோ வந்து உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். உங்கள் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ஆனால் அந்த வந்து ஆனால் ரொம்ப நாங்களும் கஷ்டம், எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, கஷ்டப்பட்டுன்னு பெற்று வளர்த்தாங்க. இப்போ நான் நல்லா இருக்கிறேன், எங்கள் அம்மாவும் நல்லா வைப்பேன் அப்படின்னு தான் என்னோடய இது. ஆனால் இருந்தாலும் இப்போ அமௌண்ட் இல்லாமல் தான் அந்த வீடு கட்டாமல் இருக்கிறேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து ஒரு சைடில் வந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன். இந்த எங்கள் வீட்டிலனா நான் இருக்கிற வீட்டில் தான் எங்கள் அம்மா இருக்கிறாங்க. இப்போ சரி இந்த வீடு ரொம்ப ஒழுகலாமா, நீ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்குன்னு எங்கள் கூட்டி எங்கள் அம்மாவை நான் எங்கள் வீட்டில் தான் வச்சுருக்கிறேன். அதான் இந்த வீடியோ வந்து இந்த வீடு வந்து கண்டிப்பாக கட்டுவேன். கட்டி எங்கள் அம்மா வந்து உட்கார வச்சு எங்கள் அம்மா வந்து நம்ம பெற்ற தாயை வந்து கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு தான் இந்த பதிவு. நீங்கள் தயவுசெய்து எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். இந்த வீடு இது காமிக்கிறேன்னா நான் இந்த வீடை கட்டணும் அப்படி ஒரு கட்டணும் ஒரு ஆசை. பதில பாருங்கள், வீடு எப்படி இருக்குது பாருங்கள். வீடு வந்து எப்படி எல்லாம் மழை பெஞ்சு அப்படி ஒழுகிட்டே இருக்குது. எல்லா பக்கமும் இந்த தண்ணி அப்படி மழை பெய்ய எப்படி ஓப்பனாக தெரியும் பார்த்தீங்களா? அதனால தான் இப்போ <clears throat> எனக்கே ரொம்ப கஷ்டமாக இந்த வீடை வந்து எப்படியா கட்டிடணும். நம்ம வந்து இப்போ எல்லாம் கரையான் பிடிச்சிட்டு பாருங்க, எல்லா பக்கம் கரையான் பிடிச்சி பாருங்க. கரையான் பிடிச்சி எல்லாம் இதாக தான் இருக்குது. ரொம்ப கசகசன்னு கிடக்கு பாருங்க. எப்படி பாருங்க, அந்த மண்ணெல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. பக்கத்தில் எல்லாம் இத்துன்னு வரைக்கும் தான் கிடக்கு. ஆனால் எங்கள் அம்மா இங்கே குடி வைக்கலை. எங்கள் அம்மா வந்து எங்களை நான் கூட்டி போயிட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் வீட்டில் என் கூட தான் இருக்கிறாங்க எங்கள் அம்மா. ஆனால் அந்த வீட்டை வந்து ரெடி பண்ணி எங்கள் அம்மாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஆசை. ஆனால் நான் கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுத்துருவேன். அப்போ இதில் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. வீடு கச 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 கசன்னு கிடக்கு பாருங்க. எல்லாம் இப்படி இருக்குது.
ஆனால் இது வந்து நான் என்னால் முடியும். நான் இப்போ 3 லட்சம் கேட்குறேன், 3 லட்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சீட்டுக்குள்ள ஒரு சீட்டு பணம் கேட்டுக்கிறேன். அது வந்து ரெடி ஆயிரும். நான் அடுத்த மாதம் தான் ரெடி ஆகும்னு சொல்லிட்டுருக்காங்க. அது வரை இந்த வீடை வந்து கொஞ்சம் நானும் பார்த்தேன், எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீடை வந்து எங்கள் அம்மாவுக்கு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. எங்கள் அம்மா வந்து இந்த நாங்களாம் இங்கே தான் பிறந்து வளர்ந்தோம், இந்த இடத்துல தான் பிறந்து வளர்ந்தோம். அதில் வீடு பார்த்தல, வீடு ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருக்குது. எல்லா பக்கம் வெளிச்சம் தெரியுது பாருங்க, ரொம்ப மோசமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? சரி, அதை பண்ணி எங்கள் அம்மா இங்கே தான் உட்கார வைக்க போகிறோம். எங்கள் அம்மா வந்து இந்த நாங்களாம் இங்கே தான் பிறந்தோம், 4-5 பேர் இங்கே தான் பிறந்தோம், இந்த வீட்டில் தான் பிறந்தோம். அதனால் இப்போ வீடு ரொம்ப இதாகி போச்சு. அதனால் இந்த வீட்டை வந்து எல்லாம் ஃபுல்லாக கரையான் பிடிச்சிருக்கும். எல்லா பக்கம் அங்கேயும் கரையான் பிடிச்சி போயிடல, எல்லா பக்கம் கரையான் பிடிச்சி இதாக தான் இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது வீடு. எப்போ உள்றன்னு சொல்ல முடியாது. அதான் எங்கள் அம்மா, எம்மா நீ இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாம், நீங்கள் என் கூட வந்துடுமான்னு எங்கள் அம்மா நான் கூட்டி எங்கள் அம்மா கூட என் கூட தான் எங்கள் அம்மாவை வச்சுருக்குறோம். ஆனால் எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து இருந்தாங்க. அவங்க எங்கள் அப்பாவும் இருக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து அவங்க கோவப்படுவாங்க, என்னப்பா எங்கள் வீட்டில் என்னை விட்டுறப்பா அப்படிம்பாங்க. சரி இருங்கப்பா, அம்மா அப்பாவும் நீங்கள் ரெண்டும் எங்கள் வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறேன். எங்கள் அம்மா அப்பாவும் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த வீடை பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப இதாக இருக்குது, எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு போட்டால் நீங்கள் தயவுசெய்து எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். எந்த இது பற்றி அந்த வீடை பாருங்கள் எப்படி இருக்கும். ஓடு நாங்களாம் பிறந்து வளர்ந்து இந்த வீட்டில் தான், இந்த வீடு தான். இப்போ அந்த வீடை ஃபுல்லாக காமிக்கிற பாருங்க. இப்போ ரொம்ப இத்து எல்லாம் இதாகி போச்சு, ரொம்ப இதாக மோசமாகி போச்சு. இப்போ இதில் வீடு எப்படி இருக்குது பாருங்க, கச கச கசன்னு கிடக்கு, எல்லாம் கரையான் பிடிச்சி எல்லாம் ஏறி போச்சு. எங்கள் அம்மா இப்போ 2, 3, 4 மாதம் முன்னே கூட்டி போயிட்டேன். 4 மாதம் முன்னே தான் பொது பொதுன்னு இங்கே மழை பெஞ்சு கிடக்கு, எல்லாம் ஒழுகிட்டு கிடக்குது. அதனால தான் சரி எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் கூப்பிட்டு போய் நான் என் கூட தான் வச்சுருக்குறோம். அதனால் இந்த வீட்டை வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணுவேன். ரெடி பண்ணி எங்கள் அப்பாவும் அம்மாவும் இந்த வீட்டில் தான் வைக்க போகிறோம். அதெல்லாம் தான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடை நம்ம இந்த வீடியோ வந்து அப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் தான் வந்து இந்த பதிவு. இந்த வீடியோ வந்து அப்படியே இருக்கும். நம்ம எப்போ சாவர நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம சாக மாட்டோம், 100 நூறாண்டு வாழ்வோம். இருந்தாலும் நம்ம இந்த பதிவு எதுக்கு போகிறோன்னா நம்ம மக்கள் வந்து பார்க்கட்டும் அந்த வீடியோவை, அப்படி தான் என்னுடைய கணிப்பு. நீங்கள் தயவுசெய்து எதை மனசாக நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். இப்போ இதில் வீடியோ எப்படி இருக்கு பாருங்க, கச கச இந்த ராக் செட்டு பாருங்க, ராக் செட்டு எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே இந்த இதில் வச்சு எல்லாம் இப்போ எல்லா பொருளும் எங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிட்டோம். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாம் சேர்த்து நான் இப்போ எங்கள் வீட்டில் தான் எல்லா பொருளும் வச்சுருக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா பொருள்லாம் எல்லாம் எங்கள் வீட்டில் தான் இருக்குது. இந்த வீடை ரெடி பண்ண உடனே இங்கே கொண்டு எங்கள் அப்பா அம்மாவும் இந்த வீட்டில் வச்சுருவோம். இந்த வீட்டில் வச்சுட்டு அவங்க தனியாக இருக்கிறாங்க. அவங்க தனியாக இருக்க தான் ஆசைப்படுவாங்க. சரி கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படின்னு நான் இப்போ வச்சுருக்கிறேன். அந்த வீட்டை ரெடி பண்ணி வரையும் நான் வச்சுருக்கிறேன். அதில் வீடு எப்படி கச கச நடக்குங்க, அப்படியே உடஞ்சி எல்லாம் எல்லாம் மழை தண்ணி வந்தாலும் இங்கே தான் இறங்கும். மழை தான் எல்லாம் ஓடி எப்போ உள்ளன்னு சொல்ல முடியாது, எப்போ ஆள் அமுத்துன்னு சொல்ல முடியாது. நானே இப்போ உள்ளேருந்து வீடியோ போடுறேன்னா எனக்கே பயமாக தான் இருக்குது. வீடியோ எப்போ அமுத்துன்னு சொல்ல முடியாது. அதனால தான் இந்த வீடு வந்து கண்டிப்பாக கட்டணும் நான் முடிவு இருக்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு கட்டி கொடுக்கணும். ஆனால் என்ன முடியும், சிமெண்ட் சீட்டு தான் போட முடியும், தாரிச்சு போட முடியாது. அதான் சிமெண்ட் சீட்டு போட்டு எங்கள் அப்பா அம்மாவும் இதில் உட்கார வச்சு நான் வைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசை. நான் அதான் அந்த முடிவில் தான் இருக்கிறேன். இந்த முடிவில் நான் கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன்னு எனக்கு கடவுள் ஆசீர்வதிப்பார், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் நானும் மீண்டும் மீண்டும் வாழ்வேன் என்று நம்பிக்கை இருக்குது. எங்கள் அப்பா அம்மா நான் நல்லா பார்ப்பேன், நல்லா பார்த்துக்கிறேன். நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், இப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இது எங்கள் அப்பா அம்மாவுக்கு தனி வீடு இது கட்டி கொடுக்கணும். எங்கள் அப்பா நாங்களும் இந்த பிறந்த வீடு தான். இல்லை ஃபுல்லாக கரையான் பிடிச்சி பற்றிக்கலாம், கரையான் எல்லாம் ஃபுல்லாக கரையான்.
அதனால் நாங்கள் வந்து இதில் பிறந்து வளர்ந்தோம். அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மாவுக்கு இந்த வீடை கட்டி கொடுத்து, அப்பா அப்பா அம்மா நீங்கள் இதை இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கள் வேலையை பார்ப்போம். எங்கள் அப்பா அம்மா என் அம்மா நல்லா தான் இருக்கிறாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை, இந்த வீடை கட்டி எங்கள் அப்பா அம்மா கொடுக்கணும். எனக்கு ரொம்ப நாள் ஆசையோடு தான் இருக்கிறேன். அதனால இந்த பதிவு போட்டேன். நீங்கள் தயவுசெய்து வருத்தப்பட வேண்டாம். எல்லாம் ஃபுல்லாக கரையான் பிடிச்சி, எப்படி கரையான் பிடிச்சி பாருங்க, கச கசன்னு கரையான் பிடிச்சி அப்படி ஓடு எப்போ உள்ளுன்னு சொல்ல முடியாது. ஆளை எப்போனாலும் அமுத்தலாம் அமுத்திடும். இப்போ நான் உள்ளனுக்கு வீடியோ போடுறேன்னா எப்போ என்ன எப்போ அமுத்துன்னு சொல்ல முடியாது. அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது. நானே வீடியோ பார்த்து பார்த்து தான் போடுறேன். அது இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, நம்ம பார்க்கட்டும், என் மக்கள் பார்க்கட்டும் அப்படின்னு தான் வீடியோ. நீங்கள் தயவுசெய்து எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம். இந்த வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓடு வீடு தான். எங்கள் அப்பா அம்மா நாங்கள் பிறந்து வளர்ந்த இந்த வீடு தான். பார்த்தீங்களா, நல்லா பாருங்கள். பாருங்கள், நல்லா தெரியுதா? மழை பெஞ்சா இப்போ ஒழுகும். இப்போ எங்கள் அம்மா அப்பாலாம் அங்கே இல்லை. இந்த எங்கள் வீட்டில் இப்போ என் கூட தான் வச்சுருக்கேன். நான் வீடு நல்லா தான் இருக்கிறேன். இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தனியாக வீடு கட்டி கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. வீடு வெட்டி கட்டி கொடுப்பேன். இந்த இது வந்து 3 லட்சம் கேட்டிருக்காங்க. இது வந்து சிமெண்ட் சீட் போட்டு கொஞ்சம் ஜம்முன்னு வீடு வந்து ஜம்முன்னு ஆக்கி எங்கள் அப்பா அம்மா அங்கே இருக்கிற மாதிரி நான் பார்க்கணும் தான் எனக்கு ஒரு ஆசை. எங்கள் அப்பா அம்மாவும் நம்ம பெற்று வளர்த்தாங்க இந்த வீட்டில் தான். அதேமாதிரி அவங்களும் நான் வந்து சந்தோஷம் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. பார்த்தீங்களா, வீடு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, எப்படி தொங்கிட்டு கிடக்கு பாருங்க, எல்லாம் தொங்கிட்டு கிடக்கு பாருங்க. பார்த்தீங்களா, தொங்கிட்டு தான் கிடக்கு, எல்லாமே தொங்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எப்போ ஒன்று நானே பயந்து பயந்து தான் உள்ளே இப்போ வந்திருக்கிறேன். உள்ளே வந்து இப்போ பாருங்களேன், 2 மாதம் இந்த வேலையை ஆரம்பிச்சிருவேன். அதை ஒரு பக்கம் சீட்டு போட்டுக்கிறேன். சீட்டு முடிஞ்சு ஆகிட்டு அந்த சீட்டு முடிஞ்சு 3 லட்சம் வரும். அந்த இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்து எங்கள் அப்பா அம்மா இதில் உட்கார வைப்பேன். அது எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை. நான் வந்து பெத்த தாய் பெத்த அப்பன்னு நம்ம வந்து கைவிடக்கூடாது. இருந்தாலும் அவங்க நூறாண்டு கொண்டு வாழணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு தனி வீடு எங்கள் அப்பா அம்மாவுக்கு கட்டி கொடுப்பேன். அது எனக்கு திறமை இருக்குது, என்னால் முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். அந்த வீடை உங்களுக்கு எதுக்கு காமிக்கிறேன்னா, இந்த வீடு எங்கள் வீடு, சொந்த வீடு, நாங்கள் பிறந்து வளர்ந்த இந்த வீடு. அதனால் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, நான் நாளைக்கு இது மறையக்கூடாது இந்த வீடியோ. அதனால தான் உங்களுக்கு அன்பளிப்பாக இந்த உங்களுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து தவறாக நினைக்க வேண்டாம். என் மக்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கட்டும். என் மக்கள் வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் என் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக என் மக்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சந்திப்பேன். என் வீடை பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். வீடை மட்டும் கரெக்டாக பாருங்கள். என் மக்களை பாருங்க, பாருங்க நல்லா சுற்றிட்டு பாருங்கள். பதிலா என் வீடு, எங்கள் அம்மா நாங்கள் பிறந்த எல்லாம் இந்த வீடு தான். இந்த வீடு தான். கீழே வேணால் காமிக்கிறேன், கீழே வாங்க, கீழே காமிக்கிறேன், பலபடி காமிக்கிறேன் வாங்க. எல்லாம் இப்போ கரையான் பிடிச்சி எல்லாம் இத்து கிடக்குது. எல்லாம் இத்து எது எது எல்லாம் இதாக கிடக்குது. இருந்தாலும் நாங்கள் நம்ம ரெண்டு மாதம் இந்த வேலையை முடிச்சிடுவேன். ஆமாம், தை பிறந்தோடனே இந்த வீடை வேலையை ஆரம்பிப்பேன். ஆரம்பித்து எல்லாம் ரெடி பண்ணி எங்கள் அப்பா அம்மா இங்கே தான் குடி வைக்க போகிறேன். ஆனால் எங்கள் அப்பா அம்மா என் கூட இருக்க மாட்டேங்கிறாங்க. சரி, எல்லா வீட்டும் அப்படி இருக்கும், உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டே இருக்கணும். பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போவும் பக்கத்து வீடு தான். இருந்தாலும் எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மாவை ஒரு தனியாக வச்சு எங்களை சந்தோஷம் பார்க்கணும். அவங்க தனியாக சாப்பிட்றோம் பிடிக்கிறோங்கிறாங்க. சரி, நான் எங்கள் கூட இருங்கன்னா இருக்க மாட்டேங்கிறாங்க. சரி, எல்லா வீட்டும் ஒரு பிரச்சனை இருக்குமில்லங்க. அதனால தான் நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். வீடு விட்டு பற்றிலாம் பல வீடு பல காமிச்சிட்டே இருக்கிறேன். எனக்கு நன்றி. நீங்கள் வந்து மீண்டும் மீண்டும் இந்த வீடியோவை வந்து பாருங்கள் என்று இந்த கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் தன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, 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 நன்றி.